Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஸோ காட்டன் saree collection இல்லைங்க. டூ செவன்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா வாயில் சாரீஸ், அம்பர் சாரீஸ், வாயில் சாரீஸ்னு சொல்லுவாங்க. எவர் கிரீன் சாரீங்க. ஸோ டூ செவன்ட்டி த்ரீக்கு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pure cotton two fifty six ருபீஸுக்குங்க. இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு. இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலுக்கு பத்து saree எடுத்து கட்டலாங்க இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு. அப்புறமே பெரியவங்களுக்கெல்லாம் காட்டன் saree வேணும்னு கேட்பாங்க இந்த டைமில் தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த saree உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்பர் saree. So இது அம்பர் saree, அது வாயில் சாரீஸ். இப்படி வந்து இது எவர் கிரீன் சாரீஸ். எப்பவுமே நம்மளுக்கு இது வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது. வயசானவங்களுக்கு வந்து துவைச்சோமா அப்படியே நீட்டாக இருக்குங்க. கட்டினா குளு குளுன்னு இருக்குங்க. ஸோ அம்பர் வாயில் எப்போ டிஸ்கவுண்ட் போட்டாலும் டக்குன்னு எடுத்துருங்க. ஏன்னா வந்து காஸ்ட்லியாக இருக்கிற சாரீஸ் தான் இதெல்லாமே. நம்மளுக்கு இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சூப்பரான saree. அது போக நான் இரநூத்தி சம்திங் அந்த காட்டன் saree காமிச்சேன் பாருங்க, அதுவும் கூட உங்களுக்கு வந்து இந்த சம்மருக்கு வந்து சூப்பரான saree, எல்லாருமே கட்டுற மாதிரி saree தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் இருந்ததுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா உங்களுடைய வாட்ஸ்அப் மூலிமா வீடியோ கால் மூலிமா எடுத்துக்கலாங்க. இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் தான் வருது. ஸோ அடுத்த காட்டன் saree பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சில்க் காட்டன் சாரீங்க. ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு இதுவுமே நம்மளுக்கு சம்மருக்கு இப்போல்லாம் ஃபங்க்ஷன் நீங்கள் ரெடியாக போகணும்னா டக்குன்னு எடுத்து டக்குன்னு வேர் பண்ணலாங்க. ஸோ அடுத்ததும் காட்டன் தாங்க. ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இது ஒரு டைப் ஆஃப் ஒரு காட்டன் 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 அழகாக இருந்ததுங்க. சில்க் காட்டனும் வந்தாச்சு பாருங்க. ஸோ சில்க் காட்டன் நம்மளுக்கு இருக்குது. இது பாலி காட்டன் கூட சேர்ந்தது டூ எயிட்டி ஒன் ருபீஸ்க்கு தான். இப்படி காட்டன் வைஸில் நம்மளுக்கு இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு வந்து இருக்கும். ஸோ அப்படியே பாருங்க. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இதெல்லாமே ரஃப்யூஸ் கட்டுற சாரீங்க, தாராளமாக கட்டலாம். ஸோ சில்க் காட்டன் சாரீக்கு வந்தாச்சு. நல்ல பெரிய லோகோ போட்டிருந்த மாதிரி இந்த saree. So அந்த ரேஞ்சுக்கு ஓகே தான் சொல்லலாம். அடுத்தடுத்து சில்க் காட்டன், பியோர் காட்டன். இது பியோர் காட்டனுங்க, ஹேண்ட்லூம் காட்டனில் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி, டூ தௌசண்ட்க்கு மேலே வர கலெக்ஷன் தாங்க.
போன வாரம் ஃபுல்லாக பெரிய நிறையா இருந்ததுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் போயிட்டே இருக்குது. அப்புறம் வந்து ரீஸ்டாக் வந்துட்டே இருக்குது. ஸோ சில்க் காட்டன் சாரீஸில் இப்போ ஃபிஃப்டி பர்சன்டில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபைவ் எயிட்டி சிக்ஸுக்கு தான் தாராளமாக எடுக்கலாம். அந்த சாரீ நல்லா இருந்தது. லாங் பார்டர், ஷார்ட் பார்டர் எல்லா கலந்த சாரீஸ் நம்மளுக்கு இங்கே சில்க் காட்டன் சாரீஸில் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. என்னங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயா? ரிவைண்ட் பண்ணி பார்த்து டக்குன்னு அந்த சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ்ங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது அந்த ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நல்லா இருக்கு, செமையாக இருக்குது. ஸோ அப்பப்போ அப்பப்போ வந்து கம்மியான ரேஞ்சு உள்ளேருந்து அப்படியே புத்துக்குள்ளார இருந்து வர்ற மாதிரி வருது. ஒவ்வொரு சாரீ காஸ்ட்லியாக இருந்தாலும் இந்த சாரீ இவ்வளவா அப்படின்னு நினைக்கிறக்குள்ளார அந்த சாரீ போயிடும். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் ரேட்டோட எடுத்துக்கோங்க. ரேட்டோட தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸ்டாப் பண்ணிங்கன்னா அந்த ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாருங்க. இந்த இடத்துல டப்புன்னு ஸ்டாப் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். ஃபைவ் எயிட்டி எயிட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. போச்சம்பள்ளி பார்டர், இப்படி நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. Keep for வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.